Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பகுதி ஈயில் பொதுத்தமிழில் என்ன கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் வைஸ் வந்து நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம பகுதி இ வந்து முடிச்சாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பகுதி ஈயில் சிலபஸில் இல்லாமல் அல்லது சிலபஸில் இருந்தும் எக்ஸ்ட்ரா கேள்விகள் அந்த டாப்பிக்லேருந்து ஒரு ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கேள்விகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க நம்ம கேள்விக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார்? நம்ம சி வை தாமோதரனார் அவர்கள். ஓகேங்களா, இதெல்லாம் நீங்கள் போட்டுருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது மேட்ச் பாருங்கள். இந்த மேட்ச் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்தில் இயந்திரங்களும் இணையவழி பயன்பாடுகளும் சொல்லிட்டு நமக்கு உரைநடையில் வந்து கொடுத்துருப்பாங்க. அலெக்சாண்டர் ஸ்பெயின் என்ன பண்ணியிருப்பார் பாருங்க, குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா அச்சிட்டிருப்பார். சரிங்களா. அடுத்தது ஹாங்க் மானக்சி. ஹாங்க் மானக்சி என்ன பண்ணியிருப்பாருன்னா கணினி மூலம் தொலைநகம் எடுக்கும் இயந்திரம். சரிங்களா, ஹாங்க் மானக்சி என்ன பண்ணியிருப்பாரு, கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சிருப்பார். இவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் என்ன பண்ணியிருப்பாருன்னா கணினி மூலம் தொலைநகலம் எடுக்கும் இயந்திரத்தை கண்டுபிடிச்சிருப்பார். இந்த இயந்திரத்துக்கு அவர் என்ன பேர் வச்சிருப்பார் அப்படின்னா காமா பேக்ஸ். நான் சொல்றேன், உங்களுக்கு ரீகால் ஆகுதான்னு மட்டும் பாருங்க. இந்த இயந்திரத்துக்கு அவர் என்ன பேர் வச்சிருப்பாரு, காமா பேக்ஸ் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருப்பாரு. அடுத்தது ஜான் செபார்டுஃபன். ஜான்னாலே இவங்க உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும், தானியங்கு பண இயந்திரம். சரிங்களா, தானியங்கு பண இயந்திரத்தை கண்டுபிடிச்சவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் ஷெபார்டுபான். சரிங்களா, இவர் வந்து ஒரு இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்கலாம், இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். சரிங்களா, பார்க்லேஸ் வங்கிக்காக லண்டன்ல என்ன பண்றாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூன் இருபத்தி ஏழுல தானியங்கு பண இயந்திரத்தை நிறுவியிருப்பார். யாரு? ஜான் செபார்ட்ஃபான் தலைமையிலான குழு. சரிங்களா. அடுத்தது மைக்கேல் ஆட்ரெச் அப்படின்னாலே மைக் மைக் எங்கே இருக்கும், கூகுளில் மைக் இருக்குமா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மைக் எங்கே இருக்கும், கூகுளில் இருக்கும். அப்போ இணைய வணிகம் ஈஸியாக நம்ம அடிச்சிடலாம். ஓகேங்களா, இதுக்கு answer option one three four two, option A. அடுத்த கேள்வி, தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பா சிங்காரம். சரிங்களா, புயலிலே ஒரு தோணி டாபிக் வந்து நீங்கள் செயலில் வந்து படிப்பீங்க, அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. தினத்தந்தி நாளில் பணியாற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பா சிங்காரம். அடுத்தது, நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை என்று பெண் உரிமைக்கு குரல் கொடுத்த கவிஞர். பாருங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாது. கந்தர்வன் வந்து படிச்சிருப்பீங்க லெவன்த்தில் வந்து தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன் சொல்லிட்டு நமக்கு இந்த மாதிரி புக்குக்கு பின்னாடி நைன்த்து டென்த்தில் வந்து புக்குக்கு பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா, கந்தர்வன் அந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து பாருங்க, நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை என்று பெண் உரிமைக்கு குரல் கொடுத்த கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கந்தர்வன் அவர்கள் தான். அடுத்தது பாருங்க, தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் ஆசி அவர்கள் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வாட்ஸ் பாதரியா பா பாதிரியார். ஓகேங்களா, தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் அவர்களோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்வாட்ஸ் பாரதியார். இந்த கொஸ்டின்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரைட் கூட பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, பேனா என்ற புனைப்பெயரில் பல நூல்களை எழுதியவர். இதெல்லாம் நமக்கு தெரியாது. பேனா என்ற புனைப்பெயரில் பல நூல்களை எழுதியவர் பேனா அப்புசாமி. மதுரை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேரவை செல் செம்மல் என்ற பட்டத்தை வாங்கினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேனா அப்புசாமி. ஓகேங்களா? அப்புசாமி பற்றி நம்ம படிச்சிருக்க மாட்டோம். பேனான்ற புனைப்பெயரில் என்ன பண்ணியிருக்காரு, பல நூல்களை வந்து எழுதியிருக்கிறாரு. தமிழ் பேரவை செம்மல்னு சொல்லிட்டு மதுரை பல்கலைக்கழகத்தில் பட்டம் வந்து வாங்கியிருக்கார். யாரு? பேனா அப்புசாமி. சரிங்களா? அடுத்தது பாருங்க, கவிதைகளையும் குறியீட்டையும் சிம்பலிசம், ஓகேங்களா, என்ற கவிதை ஊத்திய கையாண்டவர் யார் அப்படின்னா ஸ்டெஃபன் மல்லர்மே. சரிங்களா? இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டெஃபன் மல்லர்மே தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா கவிதைகளில் குறியீட்டியம் அப்படின்ற உத்தியை வந்து கையாண்டிருப்பாரு. அடுத்தது பாருங்க, உயிர்த்தெழும் காலத்துக்காகன்ற தலைப்புல யாருடைய கவிதைகள் தொகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சு வில்வரத்னம். இந்த கொஷின்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன்த்து செய்யுளில் ஃபஸ்ட் இயர்லேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, என் நம்மை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர்னு சொல்லி பாடல் வந்து இருக்கும். இவர் எங்கே பிறந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் புங்குடித்தீவில் வந்து பிறந்திருப்பார். சரிங்களா? இவருடைய கவிதைகள் மொத்தமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உயிர்த்தெழும் காலத்துக்கான்ற தலைப்பில் எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து தொகுக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இவர் கவிதை மட்டும் இயற்ற மாட்டார், சிறப்பாக வந்து பாடுவார். அந்த திறனும் வந்து இவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். வால்ட் விட்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தார். இதெல்லாம் நீங்கள் போட்டுருவீங்க. புள்ளி நிழல்கள் என்ற நூலை வந்து எழுதியிருப்பார். வால்ட் விட்மன் என்ன பண்ணியிருப்பார்? புது கவிதை இயக்கத்தை தோற்றுவிச்சிருப்பாரு. புள்ளி நிழல்கள் நூலை வந்து எழுதியிருப்பார். அடுத்தது மகாவித்வான் நவநீத கிருட்டிண பாரதியாரோட மாணவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சச்சிதானந்தம். சரிங்களா? கா சச்சிதானந்தம். மகாவித்வான் நவநீத கிருட்டிண பாரதியாரோட மாணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கா சச்சிதானந்தம். பாருங்க, அடுத்தது பாருங்க, இந்த கொஷினும் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லெவன்த்தில் தான். இப்போ நான் சொன்னல யுகத்தின் பாடல்னு சொல்லிட்டு ஒரு செயல் இருக்குது அப்படின்ட்டு, அதுக்கு கீழேயே பாக்ஸ் போட்டு இந்த கேள்வி வந்து கொடுத்துருப்பாங்க. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவைன்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசூல் கம்சதோவ் அவர்கள் சொல்லியிருப்பாரு. லெவன்த்தில் ஃபஸ்ட்டு இயல் ஒன்றில் செய்யல புக்குக்கு பின்னாடி லாஸ்ட்டில் பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றுக்கிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமிநாத தேசிகர். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் எப்படி இந்த டேஸ்டா டேட்டாஸ்லாம் தெரியும் அப்படின்னா நீங்கள் டென்த் ஓல்டு புக் செயல் படிக்கணும், அதே மாதிரி புது புக் செயல் படிக்கணும், ஒரே நடை படிக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக படிக்கும்போது அங்கங்கே இந்த கொஷின்ஸ் வந்து வரும். அப்போ தான் நம்ம வந்து கவர் பண்ணி இதை வந்து நம்ம மேட்ச் பண்ண முடியும். சரிங்களா? மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தேசிகர் வந்து கல்வி கற்றிருப்பார். அடுத்தது ரசூல் கம்சதோவ் பற்றி தமிழ் ரசூல் கம்சதோவ் பற்றி நிறையா இதுக்கு வந்து தனியாக டாப்பிக்லாம் அங்கங்கே படிக்கிறது தான். ஸோ ரசூல் கம்சதேவா என்ன, தன் இனத்தையும் மொழியும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவைன்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து என்ன அடுத்தது என்ன லைன் சொல்லியிருக்காரு? நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த லைனையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு லைன் அவரை பற்றி இப்போ வந்திருக்கு. நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்னைக்கே நான் வந்து இறந்துருவேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்க?
ருசிய கவிஞன் ரசூல் கம்சதோவ் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் தான். சரிங்களா? அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாசர் பற்றி நீங்கள் யூனிட் எயிட்லேயே நல்லா தெளிவாக படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்தால் நீங்கள் ஈஸியாக வந்து போட்டிருப்பீங்க. என்னன்னா சாதிய மேலா மேலாதிக்கத்திற்கும் தீண்டாமைக்கும் எதிராக இவர் வந்து கொடு குரல் கொடுத்திருப்பார். அதே மாதிரி ஒடுக்கப்பட்டோருக்காக விடுதலை பெற பாடுபட்டிருப்பார். அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் அயோத்திதாசர் ஜான் திராவியம் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து திராவிடர் கழகம்ன்ற ஒரு அமைப்பை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நான் சொல்கிற ரீகால் ஆகுதான்னு மட்டும் பாருங்கள், யூனிட் எயிட்டில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா. அதே ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் திராவிட பாண்டியன் இதழ் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். திராவிட மகாஜன சபை எப்போ ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் திராவிட மகாஜனை வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னா நீலகிரியில் வந்து ஸ்டார்ட் பண்ணார். சரிங்களா? ஒன்றுமே இல்லை, அயோத்திதாசர் பற்றி நீங்கள் யூனிட் எயிட்டில் தெளிவாக படிப்பீங்க, அப்போ நீங்கள் அவரை பற்றி படிச்சுக்கோங்க. சரிங்களா? இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காத்தவராயன். இவருடைய காலம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரைக்கும். சரிங்களா? இவர் ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை பெற பாடுபட்டிருப்பார். சாதிய மேலாதிக்கத்துக்கும் தீண்டாமைக்கு எதிராக குரல் கொடுத்திருப்பாரு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் என்ன பண்ணார், எண்பத்தி அஞ்சில் என்ன பண்ணார், எம் அதுக்கப்புறம் திராவிட மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தோற்றுவிச்சிருப்பாரு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் அத்வைதானந்த சபா அப்படின்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணார். சரிங்களா? இவருக்கு எப்போ அஞ்சல் தலை வெளியிட்டாங்க அப்படின்னா அக்டோபர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி அஞ்சில் அஞ்சல் தலை வெளியிட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் அவருடைய படைப்புகள் எல்லாமே நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இதெல்லாமே நீங்கள் வந்து அங்கே படிக்கிறது தான், யூனிட் எயிட்டில் படிக்கிறது தான், ஒரு ரீகாலாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் சொன்னேன். அடுத்தது இந்திய அரசியலில் சாணக்கியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபாலாச்சாரி. சரிங்களா? ராஜகோபாலாச்சாரினா யார் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது ராஜகோபாலாச்சாரி. டக்குன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் தட்டி விட்டு போங்க. அடுத்தது பாருங்க, உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாசுல்தாய். சரிங்களா? இது பழைய புக் கொஷின்பா. உன்னில் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா தாசுல்தாய். அடுத்தது தாயும் மேது தந்தையும் மேது தனையர் கற்றா தாரும் ஏது ஆயும் போது யாவும் பொம்மலாட்டமே பூலோக சூது என்று பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்கரதாஸ். சரிங்களா? என்னது? தாயும் ஏது தந்தையும் ஏது தனையர் கற்றாதாரும் ஏது ஆயும் போது யாவும் பொம்மலாட்டமே பூலோகத்து சூது என்று பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா option D option C Bhaskaradas. ஒளி ஒளியோட திசைவேகத்தை உலகுக்கு வெளிப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோமர். ஒளியின் திசைவேகத்தை உலகுக்கு வெளிப்பட, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஒளியோட திசைவேகத்தை நம்ம உலகுக்கு யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோமர். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, உயிர் வளிப்படலத்தை சிதைப்பதில் பெரும்பங்கு வகிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளோரோ ஃப்ளூரோ கார் கார்பன்கள் தான். சரிங்களா? டென்த்தில் நீங்கள் வந்து படிப்பீங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, ரிப்பீட் ஆகுது. நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட ரசூல் கம்சதோவ் அவர்கள் சொல்லியிருப்பாங்க.
அடுத்தது என்னுடைய நாடு என்னும் பாடலை இன்று இடம்பெற்றுள்ள தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய மலர். என்னுடைய நாடு என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய மலர். அடுத்தது வங்க சிங்கம்னா யாருப்பா? நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். சரிங்களா? வங்க சிங்கம்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். தென்னாட்டு சிங்கம் சொல்லி யாரை சொல்லுவாங்க? உங்களை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நமக்கு இது ஒரு லெசனாகவே நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது தவறான விடையை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தவறான விடை என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பிரகாசம் முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இது தப்பு. டி பிரகாசம் எப்போ முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஏப்ரல், அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? இவருடைய காலம் வந்து இதுதான். இதில் வந்து இவர் வந்து முதலமைச்சராக இருந்திருக்க மாட்டார். அவரோட காலமே நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் தான். நம்ம வந்து ஈஸியாக இப்படி வச்சு ரிஜெக்ட் பண்ணிடலாம். அவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். அப்போ அவருடைய காலமே நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தி ஏழுங்கும் போது நாற்பத்தி நாலில் அவர் கண்டிப்பாக இருந்திருக்க மாட்டார். ஸோ அப்போ இந்த ஆப்ஷன் தப்பு. இப்படி தான் நம்ம வந்து ஆப்ஷனை ரிஜெக்ட் பண்ணணும். இப்படி தான் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. கொஷின் அனலைசஸை அண்டர் அனலைஸ் பண்ணிக்கோங்க. கொஷின் எப்படி கேட்குறாங்க பாருங்கள், ரொம்ப டஃப் இதெல்லாம். டி பிரகாசம்னா அப்படின்னா அவரோட காலம் தெரிஞ்சாதான் இந்த கொஷின்ஸ்க்குலாம் நம்ம ஆன்சர் போட முடியும். ஓகேங்களா? இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் தான் இவர் வந்து வெற்றி பெற்றிருப்பார். ஏப்ரல் முப்பது வந்து என்ன பண்ணியிருப்பார்னா இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஏப்ரல் முப்பது முதலமைச்சர் ஆகியிருப்பார். நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு மார்ச் இருபத்தி மூணில் அமைச்சரவை வந்து பதவி இழந்துரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அங்கே யூனிட் எயிட் படிக்கும்போது உங்களுக்கு கன்ஃபார்ம் தெரியும். சரி, அடுத்தது பாருங்க. கம்பன் மிடுக்கையும் பாரதியாரின் சினப்புக்கும் ஒருங்கே இவரின் படைப்பில் காணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கா சச்சிதானந்தர் அவர்கள் தான். அடுத்தது பாருங்க, உமர்காயம் பதினோராம் நூற்றாண்டில், இது வந்து லெவன்த்து பா ஓல்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க. உமர்காயம் பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த டேஸ் கவிஞர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரசீக கவிஞர். உமர்காயம் பாடல்கள் யாருடையது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அடுத்தது தமிழரசி குறவஞ்சியை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரத நஞ்சையப்ப பிள்ளை. தமிழரசி குறவஞ்சி. சரிங்களா? தமிழரசி குறவஞ்சினாலே டக்குன்னு போட்டுடணும், வரத நஞ்சையப்ப பிள்ளை. புத்தரத ஆதிவேதம், புத்தர் சரித்திரப்பா, இதெல்லாமே யாருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அயோத்திதாச பண்டிதர் பண்டிதர் அவர்களது. அடுத்தது பாருங்க, தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரை போடுவீங்க? நம்ம பாரதிதாசன். தமிழ்நாட்டின் மாப்பசான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கி. தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுத்தமா. இதெல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஈசான தேசிகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமிநாத தேசிகரை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈசான தேசிகர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு கேட்குறாங்க பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சுல வந்து பிறந்திருப்பாரு. அடுத்தது மதுரை கவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓசை ஓசை நலம் சிறக்க பாடுபவர் தான். வித்தார கவி அப்படின்னா தொடர்நிலை செயலுக்கும் தூய காவியங்களும் வந்து இயற்றியிருப்பாரு.
பாவலேறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நால் வகை கவிதைகளையும் பாட வல்லவர் தான் பாவலேறு. பாவலேறு பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, கொய்யா கனி, பாவி கனி, பாவியை கொத்து, நூறாசிரியம் படிப்போம். கனிச்சாறு எத்தனை தொகுதியில் வெளிவந்திருக்குன்னா எட்டு தொகுதியில் வந்திருக்கு. அவரோட காலம் தெரியும், பட் ஆனால் இதெல்லாம் தெரியாது. பாவலேறு அப்படின்னா நால் வகை கவிகளையும் பாட வல்லவர் தான் யாரு? பாவலர். சரிங்களா? ஆசுக்கவி அப்படின்னா பாடு என்று கூறியுடன் பாடுபவர் தான் யார் அப்படின்னா ஆசுக்கவி. ரஷ்ய நாட்டின் புகழ்பெற்ற எழுத்தாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் புதுசாக இருக்கு, லியோ டால்ஸ்டாய். சரிங்களா? லியோஸ் பாருங்க, லியோ டால்ஸ்டாய். ரஷ்ய நாட்டோட புகழ்பெற்ற எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய். ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வெளியிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் தான். இது அயோத்திதாச பண்டிதர் பற்றி நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. இதோட ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட் ஆயிருச்சு. அடுத்தது வானம்பாடி இயக்க தமிழ்நாட்டில் எங்கே செயல்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானம்பாடி இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கே செயல்பட்டது அப்படின்னா கோவை. உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் ஆஸ்க் பண்ணுறேன், நீங்கள் தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திராவிட நாட்டின் வானம்பாடின்னு சொல்லி யாரை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பாருங்க, வீரமா முனிவரை போல எழுத்து சீர்திருத்தம் செஞ்சவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அயோத்திதாச பண்டிதர் தான். வீரமா முனிவர் போல எழுத்து சீர்திருத்தம் செஞ்சவர் யாரு? அயோத்திதாசர் பற்றி படிக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், தெளிவாக ஏ டு இசட் அவங்கள பற்றி டீட்டெயில்ஸ் வந்து படிச்சிருங்க. அடுத்தது இமயம் எங்கள் காலடியில் என்ற கவிதை தொகுப்பு யாரால் எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் கோ மோகனரங்கன் அவர்களால் வந்து எழுதப்பட்டது. ஆறுமுக நாவலருக்கு நாவலர் பட்டம் யார் கொடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய தேசிகர் தான் நாவலர் பட்டம் வந்து கொடுத்திருப்பாங்க. இதெல்லாமே நீங்கள் ஸ்கூல் புக்கு ஓல்டு புக்கில் இருக்கிற டேட்டாஸ் தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம ஓல்டு புக் வந்து படிக்கணும். சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என கூறியவர். இதெல்லாம் நமக்கு தெரியாது இந்த லைன்ஸ்லாம். சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் அவர்கள் தான். பொருத்தமான விடையை எழுத சொல்லியிருக்காங்க. துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமச்சந்திர கவிராயர். அடுத்தது திருமணம் செல்வகேசவ முதலியாரின் தமிழின் எப்பிரிவுக்கு மிகவும் தொண்டு செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரைநடை பிரிவுக்கு வந்து தொண்டு செஞ்சிருப்பாரு. தமிழ் உரைநடையின் தந்தை, பதிப்புலகின் தந்தை அப்படின்னா சி வை தாமோதரனார். அதுவே பாருங்க உரைநடையின் தந்தை அப்படின்னு கேட்டாங்கன்னா யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர் தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம், தமிழ் உரைநடையின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல பர்மாலேருந்து புறப்பட்டு இந்தியா வந்த சேர்ந்ததை விவரிக்கும் மிக சிறந்த பயண நூலான பர்மாவழி நடைப்பயணம் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வே பாருங்க சுவாமிநாத சர்மா. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இது வந்து இந்திய தேசிய இராணுவத்தில் வந்து படிப்பீங்க. அதில் படிச்சிருந்தீங்கன்னா அந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஈஸியாக போடலாம். இந்திய தேசிய ராணுவம் டாபிக் படிப்பீங்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து வருவார், அது உங்களுக்கு தெரியும். அதில் பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து பர்மாலேருந்து புறப்பட்டு இந்தியா வந்து சேர்ந்ததை விவரிக்கும் மிக சிறந்த பயண நூலான பர்மாவளி நடைப்பயணம் நூலின் ஆசிரியர் வந்து வே சுவாமிநாத சர்மா. ஏழைகள் ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன அப்படின்னு யாரு பாடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க இதுவுமே புதுசாக இருக்கு. அப்போ வள்ளிக்கண்ணன் அவர்கள் வந்து பாடியிருக்கிறாங்க. இந்திய அரசியல் சாணக்கியர் ராஜகோபாலாச்சாரி. சரிங்களா? இந்திய அரசியல் சாணக்கியர்னா யாரு? ராஜகோபால சா ராஜகோபாலாச்சாரி.
நான் ஏற்கனவே கேட்டேன் ராஜகோபாலாச்சாரினா யார் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பெர்சிவல் பாதிரியா பாதிரியாரின் வேண்டுகோளை ஏற்று பைபிளை தமிழில் தமிழில் பெயர்த்த அறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர் தான். பெர்சிவல் பாதிரியாரோட வேண்டுகோளை ஏற்று பைபிளை தமிழில் பெயர்த்த அறிஞர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஆறுமுக நாவலர். ப பாரத சக்தி மகாகாவியம் இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தானந்த பாரதியார். பாரத சக்தி மகாகாவியம் இயற்றியவர் யார் அப்படின்னா சுத்தானந்த பாரதியார். ஓகேங்களா? ஏழையின் குடிசில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன இந்த கவிதை வரிகளை பாடியவர். கரெக்டாக உங்களுக்கு டக் டக்கு ஞாபகம் வந்துடும், வள்ளிக்கண்ணன் அவர்கள் தான், மாற்றி வந்து போட்டுறக்கூடாது. இயற்கை கவிதை தத்துவ கவிஞர் அப்படின்னாலே தாகூர். இயற்கை கவிதை தத்துவ கவிஞர்னா யாரை சொல்லுவோம்? நம்ம தாகூர் அவர்களை சொல்லுவோம். தமிழ்நாட்டின் சுதேச இயக்க தந்தை பாருங்க வ உ சிதம்பரம் பிள்ளை. நம்ம நிறையா பார்த்தோம், பதிப்புலகின் தந்தை, உரைநடையின் தந்தை, அடுத்தது சுதேச இயக்கத்தோட தந்தை. இந்த தந்தையெல்லாம் அப்படியே லைனாக நோட் பண்ணிட்டு ஷார்ட்கட் போட்டு படிச்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக மறக்காது. அப்போ வ உ சி சுதேச இயக்கத்தோட தந்தை அப்படின்னாலே வ உ சி. அடுத்தது நூல்களை நூல் ஆசிரியரோடு மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. பாவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, பாவை அப்படின்னா மூவா. தில்லானா மோகனாம்பாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்தமலம் சுப்பு. திகம்பர சுவாமியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடுவூர் துரைசுவாமி ஐயங்கார். பார்த்திபன் கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்கி. சரிங்களா? பாருங்க, இந்த நூல் எல்லாமே நூல் நூலாசிரியர் நமக்கு புதுசாக தான் இருக்கு. அடுத்தது மதுரகவி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்கரதாஸ். இதெல்லாம் நம்ம ஈஸியாக போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மதுரகவி அப்படின்னா பாஸ்கரதாஸ். தமிழ்நாட்டின் வால்கரஸ் என்று கல்கி போற்றப்பட காரணம், சரிங்களா, வால்டர் ஸ்காட் அப்படின்று போற்றப்பட காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலாற்று நாவல்களை படைத்தனால தான் கல்கி என்ன பண்ணுறாங்க, வால்டர் ஸ்காட் அப்படின்னு சொல்லி போற்றப்படுறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பிரதாப முதலிய சரித்திரம் வேதநாயகம் பிள்ளை, சுகுண சுந்தரி அப்படின்னா நடேச சாஸ்திரின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆப்ஷன் பி தான் தப்பு. அடுத்தது கமலாம்பாள் சரித்திரம்னா ராஜமையா, பத்மாவதி சரித்திரம்னா மாதவையா. நமக்கு பொருந்தாது என்ன அப்படின்னா சுகுண சுந்தரி. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, வசன நடை கைவந்த வள்ளலார் வைதாலும் வலிவின்றி வைவாரோ என வள்ளலார புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர். சரிங்களா? வள்ளலார புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னா ஆறுமுக நாவலர். அடுத்தது அறம் என்னும் சொல்லிற்கு தமிழில் எட்டு வகையான பொருட்கள் வந்து வழங்கி வருகின்றன அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்கன்னா திருவா திருநாவுக்கரசு வந்து சொல்லியிருப்பார். அறத்துக்கு எட்டு வகையான பொருட்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா காத்தா திருநாவுக்கரசு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நண்பா உனக்கு ஒரு வெண்பா என்று வைரமுத்து கவிதை உணர்த்தும் பாடுபொருள் என்ன அப்படின்னா எய்ட்ஸ் விழிப்புணர்வு தான். என்ன நண்பா உனக்கு ஒரு வெண்பா அப்படின்னு வைரமுத்து கவிதை உணர்த்தும் பாடுபொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எய்ட்ஸ் விழிப்புணர்வு பற்றி சொல்லியிருக்காங்க.
எந்த தமிழறிஞர் மரபு வழி பாட்டினையும் பாம்பு வழி பாட்டினையும் ஒப்பாய்வு செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம் அவர்கள் தான். ஓகேங்களா? அவ்வளோதான்ப்பா. இப்போ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பகுதி ஈல, ஓகேங்களா, கொஷின்ஸ் ஃபுல்லாகவே நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு டாபிக் விடாமல் இன்ச் பை இன்ச் நம்ம வீடியோஸ் வந்து போட்டாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம பகுதி ஆ ஸ்டார்ட் பண்ணலாமா பகுதி ஆ ஸ்டார்ட் பண்ணலாமான்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்ப்பா.